turkey அதிபர் RecepTayyipErdogan ஐக்கிய நாடுகள் பொது சபையிலும் பிற சர்வதேச மேடைகளிலும் இந்தியாவின் காஷ்மீர் நிலைப்பாட்டை குறித்தும் பாலஸ்தீன பிரச்சினையில் India எடுத்திருக்கும் அணுகுமுறை குறித்தும் பலமுறை வெளிப்படையாக கருத்து தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக காஷ்மீர் விவகாரம் குறித்து அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்ததால் India கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருந்தது. துருக்கியின் இந்த நிலைப்பாடு இந்தியாவின் உள்நாட்டு விவகாரத்தில் தலையிடுவதாகவும் பாகிஸ்தானின் குரலை சர்வதேச அரங்கில் வலுப்படுத்தும் முயற்சியாகவும் கருதப்பட்டது. இதற்கு India பல்வேறு தளங்களில் நேரடியாக மற்றும் மறைமுகமான பதில்களை கொடுத்தது. முதலில் India தூதரக ரீதியில் துருக்கியின் கருத்துக்களை மறுத்து காஷ்மீர் என்பது இந்தியாவின் உள்நாட்டு பிரச்சினை என்றும் அதில் வெளிநாடுகள் தலையிடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் உறுதியான முறையில் தெரிவித்தது. இந்திய வெளியுறவு அமைச்சகம் துருக்கியின் கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பானவை, அடிப்படை நிலைப்பாடுகளுக்கு முரணானவை என கடுமையாக கண்டித்தது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளில் பதற்றம் அதிகரித்தது. அடுத்ததாக India பொருளாதார தளத்திலும் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியது. துருக்கியிலிருந்து கொண்டுவரப்படும் சில முக்கிய இறக்குமதி பொருட்களுக்கு எதிராக சுங்க வரிகள் அதிகரிக்கப்பட்டன. அதே நேரத்தில் துருக்கிக்கு எதிரான முதலீட்டு தொடர்புகள் மற்றும் கூட்டு முயற்சிகள் குறைக்கப்பட்டன. இது துருக்கியின் பொருளாதார நலன்களுக்கு நேரடி பாதிப்பை ஏற்படுத்தும் விதமாக இருந்தது. மேலும் துருக்கியின் முக்கிய துறைகளில் இந்திய நிறுவனங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் குறைக்கப்பட்டன. முக்கியமாக India தனது அரசியல் மற்றும் பாதுகாப்பு தொடர்புகளை துருக்கியின் எதிரிகளுடன் வலுப்படுத்தும் முயற்சியை மேற்கொண்டது. உதாரணமாக கிரீஸ், சைப்ரஸ், அர்மேனியா போன்ற நாடுகளுடன் India தனது உறவுகளை பலப்படுத்தியது. இந்நாடுகள் அனைத்தும் துருக்கியுடன் வரலாற்று ரீதியான மோதல்களை கொண்டவை. இதன் மூலம் துருக்கிக்கு எதிரான இந்தியாவின் தூதரக பதிலடி மிகவும் பேசுபொருளாகியது. மேலும் India மற்றும் பிரான்ஸ் இடையிலான பாதுகாப்பு தொடர்புகள் கிழக்கு மத்திய தரைக்கடலில் நடக்கும் பன்னாட்டு நடவடிக்கைகளிலும் துருக்கியை சிக்கலாக்கும் வகையில் அமைந்தன. இதேவேளை India turkey நிறுவனங்களின் ஒப்பந்த வாய்ப்புகளையும் குறைத்தது. உதாரணமாக இந்தியாவில் நடைபெறும் பெரிய அளவிலான கட்டுமான மற்றும் ஒப்பந்த பணிகளில் turkey நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட வாய்ப்புகள் தடை செய்யப்பட்டன. இதனால் துருக்கியின் வணிக களம் பெரும் இழப்பை சந்தித்தது. மொத்தத்தில் turkey அதிபரின் வெளிப்படையான விமர்சனங்களுக்கு India பல அடுக்குகளில் பதிலடி கொடுத்தது. தூதரக மறுப்புகள், பொருளாதார நடவடிக்கைகள், பிராந்திய அரசியல் கூட்டணிகள் மற்றும் பாதுகாப்பு தொடர்புகள் வழியாக India துருக்கியை எதிர்கொண்டது. இதனால் turkey தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளித்தாலும் இந்தியாவின் வலுவான பதிலடி அந்த நாட்டின் சர்வதேச நிலைப்பாட்டில் பெரும் அழுத்தத்தை உருவாக்கியுள்ளது. காஷ்மீரின் பெஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதும் மொத்த இந்தியாவும் கொதித்து போனது. உரிய பதிலடி கொடுப்போம் என்று India சொன்னது. பதை பதைத்த பாகிஸ்தான் உதவி கேட்டு turkey சீனாவை நாடியது. தனது ராணுவத்திற்கு சொந்தமான சரக்கு விமானத்தில் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை turkey அனுப்பி வைத்ததாக அப்போதே தகவல் வெளியானது. ஆனால் அவசர அவசரமாக turkey அறிக்கை வெளியிட்டு மறுப்பு தெரிவித்தது.
பாகிஸ்தானுக்கு தாங்கள் எந்த உதவியும் செய்யவில்லை என்றும் அறிக்கை வெளியிட்டதும் குறிப்பிடத்தக்கது.